வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ ரீசெண்டாக Vijay tv சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் பெரிதளவில் எதிர்பார்த்து வந்த சீரியல் தான் கிழக்கு வாசல் சீரியல். ரொம்பவும் குறுகிய காலத்திலேயே இந்த சீரியலும் முடிவடைஞ்சிருது. இந்த சீரியலில் அணு கதாபாத்திரத்தில் கிளைமேக்ஸில் சண்முகம் அவங்களோட ஜோடியாக வந்தவங்க தான் chandra lekha அவங்க. Chandra lekha அவங்க இந்த சீரியலை தவிர்த்து வேறு எந்த சீரியலையும் நடிக்கலை. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. இந்த நிலையில் ரொம்பவும் எளிமையான முறையில் கோவிலில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமண புகைப்படங்களையுமே இப்போது chandra lekha அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. Chandra lekha அவங்களுக்கு இப்போது பலருமே தங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. கிழக்கு வாசல் டீமில் இருக்க பல பிரபலங்களுமே இப்போது இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை chandra lekha அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.